ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் நல்லவர். இன்றைக்கு நம்ம ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரத்திலே பூமியிலே மனுஷர்கள் பெருக துவங்கினார்கள் என்று சொல்லி அந்த அதிகாரம் ஆரம்பிக்கிறது. அதே அதிகாரத்திலே ஆறாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே ஆண்டவர் இந்த மனிதர்களை, இந்த மனுஷனை நான் பூமியிலே உண்டாக்கினது எனக்கு மிகுந்த ஒரு மன வேதனையாக இருக்கிறது, எனக்கு மிகுந்த மனஸ்தாபமாய் இருக்கிறது என்று அங்கே சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் அந்த அதிகாரத்திலே, ஆறாவது அதிகாரத்திலே நாம் கவனிக்கும் பொழுது மாம்சமான யாவரும் தங்களுடைய வழிகளை அவர்கள் கெடுத்து கொண்டிருந்தார்கள் என்று சொல்லி அங்கே வேத வசனம் ஆறாவது அதிகாரத்திலே சொல்லுவதை நாம் பார்க்க, ஆறாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை பார்க்கும் பொழுது, இதோ அது சீர்கெட்டதாய் இருந்தது. எது? தேவனால் படைக்கப்பட்ட, தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த பூமி. பூமி என்று சொல்லும் பொழுது மனிதர்கள், தேவன் ஆசீர்வதித்தார், நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று சொன்ன ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த மனித கூட்டங்கள் அங்கே பார்த்த பொழுது மாம்சமான யாவரும் பூமியின் மேல் தங்கள் வழிகளை கெடுத்து கொண்டிருந்தார்கள் என்று சொல்லி வேத வசனத்திலே நாம் கவனிக்கிறோம். அப்பொழுது தேவன் நோவாவை நோக்கி சொல்லுகிறார், மாம்சமான யாவரின் முடிவும் எனக்கு முன்பாக வந்தது, அவர்களாலே பூமி கொடுமையினால் நிறைந்தது, நான் அவர்களை பூமியோடு கூட அழித்து போடுவேன் என்று சொல்லி அங்கே ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆஹ் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து லூக்கா எழுதின நற்செய்தி நூல் பதினேழாவது அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவர் அங்கே மனுஷகுமாரனுடைய நாட்களை குறித்து அங்கே சொல்லும் பொழுது அந்த நோவாவின் நாட்களிலே எப்படி நடந்ததோ அப்படியே நடக்கும் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது சொல்லுகிறார், பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்திலே, நோவாவின் நாட்களில் நடந்தது போல மனுஷகுமாரனுடைய நாட்களில் நடக்கும். நோவா பேழைக்குள் பிரவேசித்த நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தா புசித்து குடித்து குடித்தார்கள், பெண் கொண்டு கொடுத்தார்கள், ஜலப்பிரளயம் வந்து எல்லாரையும் அழித்து போட்டது என்று சொல்லி அங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இப்போ ஆண்டவருடைய வார்த்தை இங்கே நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது, அங்கே நோவாவின் நாட்களில் எப்படி நடந்ததோ அப்படியே நடக்கும் என்று அங்கே சொல்லுகிறதை நாம் கவனிக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், தேவன் அழகாய் உண்டு பண்ணின பூமியை நிரப்பும்படியாக ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த பெரிய ஒரு மக்கள் கூட்டத்தை ஆண்டவர் அங்கே அழித்து போடுகிறதை நாம் அழித்து போடுவேன் என்று சொல்லுகிறதை நாம் கவனிக்கிறோம். ஏன் ஆண்டவர் அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் என்னவென்று சொன்னால், அவருடைய வாழ்க்கை மாறினதா இருந்தது. அந்த தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவருடைய மனதுக்கு அது துக்கமாயிருந்தது, அவருடைய மனதிற்கு அது வேதனையாயிருந்தது, அவருடைய மனதிற்கு அது மிகுந்த ஒரு வருத்தத்தை கொண்டு வரக்கூடியதாக இருந்தது. எப்பொழுது ஆண்டவர் இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார் என்று கவனிக்கும் பொழுது, அந்த ஜனங்களுடைய வாழ்க்கை முறைகள் மாறின போது, மனம் திரும்ப திரும்புங்கள் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை முறையை மாற்றுவதுதான் மனம் திரும்புதல். உங்களுடைய மனதையும் உங்களுடைய வாழ்க்கை முறைகள் மாறுவது. நம்முடைய வாழ்க்கை முறைகளுக்கும் தேவனுடைய வார்த்தைக்கும் மிகுந்த ஒரு சம்பந்தம் இருக்கிறது. தேவனுடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கை முறைகளை மாற்றக்கூடியதாய், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது என்பது தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது என்பது அதை நாம் செய்வது. நினிவே பட்டணத்து ஜனங்களுடைய அந்த உபவாசத்தை குறித்து நாம் யோனா தீர்க்க அந்த புஸ்தகத்தை நாம் பார்க்கிறோம். அங்கே யோனாவினுடைய பிரசங்கத்தை கேட்ட நினிவே ஜனங்கள் நாற்பது நாளிலே இந்த பட்டணம் கவிழ்த்து போடப்படும் என்று சொல்லி அந்த வார்த்தையை கேட்ட பொழுது அவர்கள் அங்கே தேவனை விசுவாசிக்கிறார்கள், உபவாசிக்கிறார்கள், ரெட்டுடுத்துகிறார்கள். அந்த நாட்டினுடைய ராஜாவும் சிங்காசனத்தை விட்டு எழுந்து ரெட்டை உடுத்தி கொண்டு அங்கே இருக்கு பார்க்க அந்த சம்பவங்கள்லாம் நடக்குது நம்ம பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் எப்பொழுது அவர்களுக்கு வர வேண்டிய அந்த அழிவை செய்யாமல் ஆண்டவர் தடுத்தார் என்று செய்யாமல் இருந்தார் என்று சொல்லி பார்த்தால், அவர்களுடைய கிரியைகளை கண்டு, அவர்களுடைய கிரியைகளை ஆண்டவர் கண்டு உண்மையாகவே இந்த ஜனங்கள் மனம் கிரியைகள் கிரியைகளை கண்டு மனம் திரும்பினார்கள் என்று சொல்லி அந்த பட்டணத்தை ஆண்டவர் அழிக்காதபடிக்கு அதை அந்த ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள் என்று சொல்லி நாம பார்க்கிறோம். அப்போ கிரியைகள் மாற வேண்டும், அதான் வாழ்க்கை முறை. எபேசியர் நிருபத்தில் நாம் வாசிக்கிறோம், திருடுகிறவன் இனி திருடாமல். அப்ப பாருங்க, திருடன் ரட்சிக்கப்படுகிறான், அவன் அதை விட வேண்டும், விட்டு வேலை செய்ய வேண்டும். திருடு என்பது அது ஒரு தவறான காரியம், ஒரு தவறான வாழ்க்கை முறை. வேலை செய்வது என்பது சரியான வாழ்க்கை முறை. இப்ப இதிலிருந்து இதுக்கு அப்படியே மாறுறதுதான் வாழ்க்கை முறை மாற்றங்கள். இப்போ இந்த ஜனங்கள், நோவாவின் நாட்கள் வாழ்ந்த ஜனங்கள் அழிந்து போவதற்கு பெரிய காரணம் என்றால், அவர்கள் தங்கள் பொல்லாத வழிகளை அவர்கள் விட்டு மனம் திரும்பாதபடிக்கு நோவாவினுடைய வா அந்த ஆண் அந்த பேழை அங்கே செய்யப்படுகிறதை அந்த கண்ட ஜனங்கள்லாம் ஒருவேளை கேட்டிருப்பாங்க என்ன நடக்க போகுதுன்ட்டு. அவர்கள் எதையும் குறித்து கவலைப்படாமல் அவர்கள் என்ன செய்தார்கள்? பெண் கொண்டார்கள், பெண் எடுத்தார்கள், புசித்தார்கள், குடித்தார்கள். வெள்ளம் வந்து தங்களை வாரிக்கொண்டு போகும் மட்டும் அவர்கள் உணர்வடையாதிருந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம்.
ஆனா அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நம்முடைய வாழ்க்கையை குறித்து சந்தோஷப்படுகிறவர், நம்முடைய பெருக்கத்தை குறித்து சந்தோஷப்படுகிறவர், நம்முடைய உயர்வை குறித்து சந்தோஷப்படுகிறவர். நாம் எவ்வளவாய் ஆசீர்வதிக்கப்பட்டால் தேவன் சந்தோ ஆனால் எப்பொழுது மனஸ்தாபப்படுகிறார் என்று சொன்னால், நாம் அநீதியான காரியங்களை செய்யும் பொழுது, நம்முடைய வாழ்க்கை தவறாய் வாழும் பொழுது, தவறான பாதைகளிலே செல்லும் பொழுது, நம்முடைய எண்ணங்கள் தவறாய் இருக்கும் பொழுது, அந்த செயல்கள் தவறாய் இருக்கும் பொழுது, அவர்கள் தேவனை மறந்து பொல்லாத வழிகளிலே வாழ்ந்ததுனாலதான் தேவன் அவர்களை குறித்து மனஸ்தாபப்பட்டார் என்று சொல்லி நாம் கவனிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, உங்களுடைய வாழ்க்கை குறித்து ஆண்டவர் சந்தோஷப்படுகிறாரா அல்லது மனஸ்தாபப்படுகிறாரா என்பதை குறித்து நாம் மிகுந்த கவனமுடையவர்களாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இங்கே அந்த நோவாவின் நாட்களில் வாழ்ந்த ஜனங்கள் தேவன் அவருடைய வாழ்க்கையை கண்டு மனஸ்தாபப்பட்டார். நம்மை குறித்து ஆண்டவர் மனஸ்தாபப்படுகிறாரா அல்லது நம்மை குறித்து ஆண்டவர் சந்தோஷப்படுகிறாரா என்பதை இந்த வருஷத்தினுடைய கடைசி நாட்களிலே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, நாம் தேவனுடைய பிள்ளைகள். ஒன்னு யோவான் யோவான் ஒன்னாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம், அவருடைய நாமத்தில் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்கு அவர்களுக்கு ஆண்டவர் அதிகாரம் கொடுத்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். நீங்களும் நானும் தேவனுடைய சாயலை பிரதிபலிக்கக்கூடியவர்களாய் இருக்கிறோம். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு நாம் நம்முடைய வாழ்க்கை முறைகள் தவறாய் இருக்கும் பொழுது தேவன் அதை குறித்து மனஸ்தாபப்படுகிறவராய் இருக்கிறார், அதை குறித்து துக்கப்படுகிறவராய் இருக்கிறார், அதை குறித்து ஆண்டவர் வேதனைப்படுகிறவராய் இருக்கிறார். தேவனுடைய நியாய தீர்ப்புகள் நம்ம யாருக்கு யாரு எல்லாம் தேவன் தேவனுடைய பிரியமில்லாத வாழ்க்கை வாழுகிறார்களோ அவர்களுக்கு தேவனுடைய நீதியான நியாய தீர்ப்பு வெளிப்படும் என்பதிலே எந்த விதத்திலும் சந்தேகமில்லை. தேவன் மனம் திரும்புவதற்கான வாய்ப்புகளையும் காலங்களையும் அந்த காரியங்களையும் தேவன் நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். நாம் தேவனுடைய வார்த்தையை கவனித்து கேட்டு நம்முடைய வாழ்க்கையை தேவ சமூகத்திலே ஆராய்ந்து பார்த்து நம்முடைய வாழ்க்கை, நான் வாழுகிற வாழ்க்கை, என்னுடைய நடைமுறை வாழ்க்கை, என்னுடைய கிரியைகள் தேவனுக்கு பிரியமா இருக்கிறதா என்பதை கவனித்து நாம் வாழும் பொழுது நாம் நிச்சயமாகவே தேவனால் ஆசீர்வதிக்கப்படுவோம். நம்முடைய வெளிச்சம் ஜனங்கள் முன்பதாக பிரகாசிக்கும். ஆனால் நம்மை தேவன் கவனித்துக் கொண்டிருக்கிறார். நம்முடைய செய்கிற, நாம் பேசுகிறதை, நாம் செய்கிறதை, நம்முடைய எண்ணங்கள் எல்லாவற்றையும் தேவன் கவனித்துக் கொண்டிருக்கிறார். தேவனுடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறதை நாம் மறந்துவிடக் கூடாது பிரியமானவர்களே. ஆகையினால் மிகுந்த ஜாக்கிரதையுள்ளவர்களாக இருந்து மனம் திரும்பி தேவனுக்கு ஏற்ற பிரியமான வாழ்க்கையை நாம் வாழ்வதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். நோவா காலத்து ஜனங்கள் அவர்கள் தங்களுடைய பொல்லாத வாழ்க்கை முறையின் நிமித்தமாகத்தான் அழிக்கப்பட்டு போனார்கள். ஆசீர்வதிக்கப்பட வேண்டியவர்கள், தேவனால் நேசிக்கப்பட வேண்டிய ஜனங்கள், தேவனே அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். நான் இவர்களை உண்டாக்கினதற்காக மிகுந்த மனஸ்தாபப்படுகிறேன், ஏனென்றால் இவர்கள் வாழ்க்கை முறைகள் மிகவும் கொடுமையாக இருக்கிறது, பூமி முழுவதும் தங்களுடைய கொடுமையினால் நிறைந்திருக்கிறதே, இந்த ஜனங்கள் தாறுமாறான வாழ்க்கை வாழுகிறார்களே என்று சொல்லி அங்கே அவர்களை தண்ணீரினால் தேவன் அழித்து போடுவதை நாம் பார்க்கிறோம். சோதோம் கொமோரா பட்டணத்து ஜனங்கள் அவர்கள் தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்தபடியினாலே அக்கினியினாலே அழிந்து போனார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். என் தேவனா நம் தேவனுக்கு பிரியமான ஜனங்களே, நாம் அழிக்கப்படுவதற்கல்ல, ஆசீர்வதிக்கப்படுவதற்கே தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டியவர்கள், மற்றவர்களை ஆசீர்வதிக்கிறவர்கள், மற்றவர்களுக்கு முன்மாதிரியாய் வாழ்கிற வேண்டிய நாம் சரியான பாதையிலே வாழ வேண்டும், சரியான வாழ்க்கை முறையில வாழ வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். ஆகையினால் தேவன் நம்மை குறித்து சந்தோஷப்படக்கூடிய அளவிலே நம்முடைய வாழ்க்கை முறை வாழ்வதற்கு தேவன் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென்.